Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான mugappu chain and thali chain designs தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசாக நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஸ்டோன் முகப்பு வச்ச லட்சுமி அம்மன் mugappu chain தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த செயின் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதோட பிரைஸ் 780 ருபீஸ் வரும். முறுக்கு செயின் 780 ரூபா வரும். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு thali chain தான் பார்த்துட்டு இருக்கோம். கோல்டுல இது வந்து 5 பவுன் 6 பவுனுக்கு மீறாம எடுக்க முடியாது. சூப்பரான ஒரு டிசைன், நல்ல ஒரு வெயிட்டான செயினும் கூட. அப்படியே அச்சசல் கோல்டுல எந்த மாதிரியான டிசைன் அண்ட் ஃபினிஷிங்ல இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு, நல்லா வெயிட்டாவுமே இருக்கு. foaming chain வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் 880 ரூபா வரும். 880 ருபீஸ். டிசைன்ஸ் நல்லா பார்த்துடுங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். வியர் பண்ணும்போது அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். கவரிங்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு டிசைன்ல இருக்கு அண்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் பார்த்துக்குங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான கலர் ஸ்டோன் செயின் தான். இந்த செயின் ஆல்ரெடி நம்ம ஸ்டாக் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய கஸ்டமர் இதை கேட்டீங்க. இதே மாதிரி அக்யூரேட்டா டிசைன்ல வரல, வேற வேற டிசைன்ஸ்ல வந்திருந்து அது வேண்டான்னு சொல்லிட்டீங்க. மறுபடியுமே இது ஸ்டாக் எடுத்திருக்கோம். இது வேணுங்கிறவங்க கண்டிப்பா வாங்கிடலாம். டோட்டலா 24 இன்ச்சஸ் வருது. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். 480 ருபீஸ் வரும். 480 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான செயின். நல்ல கோல்டு செயின் கூட போடும்போது கூட அந்த கலர்ஸ் வந்து ரொம்ப ஒரு அல்டிமேட்டா இருக்கும், வேற லெவலா இருக்கும் வியர் பண்ணும்போது. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. புதுசா பாக்குறவங்க க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். செயின் ஃபுல்லாவுமே உங்களுக்கு கலர் கலர் ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததா பார்க்க போறது சூப்பரான ஒரு அழகான ஒரு mugappu chain தான் பார்த்துட்டு இருக்கோம். இது பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் வெறுமனை அப்படியே கொடுக்காம அழகா ஒரு டிசைனாவே இருக்கு பாக்குறதுக்கு. சைடுக்கு சைடு வேற பால்ஸ் கொடுத்துருக்காங்க, நடுவுல வேற பால்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு டிசைன் பாக்குறதுக்கு. வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 780 ருபீஸ் வரும். 780 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன்.
மூணு இதுவுமே உங்களுக்கு ஸ்டோன்ஸால இருக்கிறதுனால நல்லா வெயிட்டாகவுமே இருக்கு. இதே மாதிரியான ஸ்டோன்ஸ் mugappu chain ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். ஐ பட்டன்ல கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க அதையுமே கிளிக் பண்ணி பார்த்துக்கிடலாம். க்ளோஸ் வியூவில் செயினோட டிசைன் அண்ட் முகப்போட டிசைன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. So cute. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஃபோமிங் thali chain தான். இது 3 to 4 பவுனுக்கு மதிக்கத்தக்கதான ஒரு சைஸ்ல இருக்கு. நல்ல ஒரு ஃபினிஷிங், பார்க்கறதுக்கு அப்படியே HSL gold மாதிரியே தான் இருக்கு. வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 980 ரூபா வரும். 980 ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கு. தங்கம் இல்லைன்னு சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க. அதே மாதிரியான டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. க்ளோஸ் வியூவில் செயினோட டிசைன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த சூப்பரான கியூட்டான mugappu chain எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் போன வீடியோக்கும் முன்ன வீடியோட கிவ் அவே கிஃப்டாக நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த கிஃப்ட்டுக்கான வின்னர் யாருன்னு இப்போ பார்த்துடலாம். டோட்டலாக 21 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ ரேஃபிள் பண்ணி பார்த்துடலாம். கங்க்ராச்சுலேஷன் சசி திலகா, நீங்கள் தான் அந்த கிஃப்ட்டுக்கான வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லைக் 32, நான் உங்ககிட்ட பேங்கிள் வாங்கினேன், கோல்டுன்னு எல்லாரும் கேட்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much for your valuable feedback. நீங்கள் பண்ண கமெண்ட் மூலமாக எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கணும். அட் the same டைமே வாட்ஸ்அப்பில் எங்களை காண்டாக்ட் பண்ணணும். அப்போ தான் அனலைஸ் பண்ண முடியும். நீங்கள் உங்கள் கிஃப்ட்டை வாங்கினதுக்கப்புறம் ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்கிறதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for supporting friends. Keep shopping.